Bigg Boss Season nine தமிழ்ல ஆரோரா சின்க்ளேருடைய கண்டென்ட் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல போயிட்டு இருக்கு. எல்லை மீறி போய்கிட்டு இருக்காங்க. இதை தடுத்து நிறுத்தல, இழுத்து பிடிக்கல அப்படின்னா பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய அளவுல பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அந்த ஆரோரா சின்க்ளேர் ஃப்ரம் டே ஒன்னே ஆபாச கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமா இருக்கிறாங்க. அதுல துஷாரோட சேர்ந்து அவங்க வந்து லவ் கண்டென்ட் கொடுப்பதற்கான முயற்சிகளை செஞ்சாங்க. டபுள் மீனிங்ல ஸ்விம்மிங் பூல் பத்தி பேசுறேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்டை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த ஆரோரா சின்க்ளேர். இவங்க பேசுறதோட நிறுத்துறாங்களா அப்படின்னு பார்த்தா ஒரு கட்டத்துக்கு மேல போய் பிசிக்கல் கான்டாக்டை ஆண்களோட வச்சுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கையை பிடிக்கிறது, கட்டி பிடிக்கிறது, அதுக்கப்புறம் துஷாரை வந்து ரூமுக்குள்ள வா அப்படின்னு கூப்பிடுறது. இது எல்லாமே ஒன் ஹவர் எபிசோடு முதற்கொண்டு டெலகாஸ்ட் ஆயிடுச்சு. அதனுடைய அடுத்த கட்டமாக இவங்களுக்கு வந்து கமருதீன் அப்படின்ற ஒருத்தரோடையும் ட்ராக் போயிட்டு இருக்கு. அதாவது ஒரு காமெடியில வரும், ஏமா இந்த ஆள் உனக்கு அஞ்சாவதா? ஆமா, அப்ப நீ அந்த ஆளுக்கு ஏழாவது அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல மூணு பேரோட அரோரா சின்க்ளேருக்கு ட்ராக் அப்படிங்கிறது ஓடிக்கிட்டு இருக்கு. ஒன்னு வாட்டர் மெலனு, இன்னொன்னு துஷாரு, இன்னொன்னு வந்து கமருதீனு. கமருதீனை பத்தி நம்ம அரோரா அக்கா வந்து துஷார்கிட்டயே சொல்லுது, ஆக்சுவலா கமருதீன் மேல எனக்கு ஒரு லைட்டா க்ரஷ் இருக்கு, ஆனா அது லவ்னு ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து பாதியிலேயே உடஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனா ஃப்ரெண்ட்ஷிப் அதுனா ரொம்ப நாளுக்கு நீடிக்கும் அப்படின்னு சொல்லுது. ஆனா இவனுங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா ரொமான்டிக் லுக்க ஆ ஆ அப்படின்னு மாத்தி மாத்தி விட்டுக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல போய் இப்ப துஷார குனிய வச்சு குதிரை ஏறி இருக்கு நம்மளுடைய ஆரோரா அக்கா என்கிற பலூன் அக்கா. சரி, அவன் கூட தான் வந்து குதிரை ஏறுதுன்னு பார்த்தா திவாகரும் வந்து அப்படியே தூக்கிட்டாரு. ஏன்னா அந்த செல்லத்தை அப்படியே தூக்குடா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த திவாகருக்கு மக்கள் சப்போர்ட் இருக்கு, மக்கள் வந்து இவனுடைய நெகட்டிவ் எல்லாம் மறந்துட்டு இவனுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா கூட இவன் ஒரு சில விஷயத்துல காஜிஃபிகேஷனா தான் இருக்கிறான். அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இவனும் ஒரு மாதிரி வந்து காஜில தான் சுத்திட்டு இருக்கிறான். கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கும், எத்தனை குழந்தைங்க அப்படின்னு அவன் கேட்கும் போதே அவனுடைய ஆர்வம் எந்த அளவுக்கு அப்படின்றது தெரியுது. டேய், அது உனக்கு மட்டும் இல்லாம இன்னும் ரெண்டு பேருக்கும் சேர்த்து ரூட்டு போட்டுட்டு இருக்குடா, அதை கொஞ்சம் கவனத்துல கொள்றா வாட்டர்மெலன் ஸ்டாரு. அப்போ எல்லை மீறி ஆண்களோடு இந்த அரோரா சின்க்ளர் பழகிக்கிட்டு இருக்கு. இத வருகிற வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதி அவர்கள் கேட்பாரா அப்படின்னு கேட்டா சத்தியமா கிடையாது. ஏன்னா it's their personal choice அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனா ஒரு ஆண் ஒரு மூணு பெண்ணோட இந்த மாதிரி பழகுறான் அப்படின்னா இந்நேரம் அவனுக்கு ரெட் கார்டை கொடுத்து ஊர்ல இருக்கிறவன் எல்லாம் யோக்கியமா மாறி அவனை காரி துப்பி இந்நேரம் வெளியில அனுப்பியிருப்பாங்க. பண்ணாத தப்புக்கு பிக் பாஸ் சீசன் செவன் தமிழ்ல பிரதீப் ஆண்டனின்னு ஒருத்தனுக்கு ரெட் கார்டு கொடுத்து அமிச்சானுங்கல்ல, ஒருத்தன் இந்த மாதிரி தப்ப பண்றான்னா அவனுடைய நிலைமைய கற்பனை பண்ணி பாருங்க. இந்த சோசியல் மீடியால நாங்க வந்து ஃபெமினிசம் பேசுறோம், பெண்களுக்கான ஈக்குவாலிட்டி, ஃபேக் ஃபெமினிஸ்ட் ஒரு குரூப் இருக்கிறானுங்க, உண்மையான ஃபெமினிசம் பேசுறவங்க இருக்காங்க. We respect them, we salute them. ஆனா இந்த ஃபேக் ஃபெமினிஸ்ட் கும்பல் இருக்கானுங்களா, அதாவது பெண்கள் எது பண்ணாலும் சரி அப்படின்னு தூக்கி விட்டு வரக்கூடிய மட்டமான மானங்கெட்ட நபர்கள் இதுக்கு முட்டு கொடுத்து அவங்களுடைய personal choice, personal choice, personal choice. ஒரு ஆண் பண்ணா மட்டும் ஏன்டா பர்சனல் சாய்ஸ்ன்னு நீங்க பேச மாட்டேங்கிறீங்க? ஆண் பண்ணா அவன் தப்பா பிஹேவ் பண்றான் பொண்ணுங்கட்டுன்னு சொல்றீங்களடா, ஒரு பொண்ணு பண்ணும்போது மட்டும் எங்க இருந்துடா நீங்க வந்து சொம்படிக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை இவங்க கிட்ட நாக்கப்புடின்னு சாவற மாதிரி நம்ம கேட்க வேண்டியிருக்கு. அப்போ இந்த ஆரோராவுடைய இந்த அடல்ட் கண்டென்ட் வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எப்பா நீ ஏன்பா தப்பான கண்ணோட்டத்திலேயே பாக்குற, நீ வந்து இப்ப ஒரு குறுகிய மனப்பான்மையில இருக்க, கொஞ்சம் முற்போக்கு சிந்தனையோட யோசிச்சு பாருப்பா. அந்த பொண்ணு ஃபன்னுக்காக தானப்பா பண்ணுது, எது எதுடா ஃபன்னுக்காக பண்றது? ஸ்விம்மிங் பூலை பத்தி டபுள் மீனிங்ல பேசுறது ஃபன்னுக்காக பண்றதா? ஒரு ஆம்பளைய ரூமுக்கு வா, உள்ள வா, போய் பேசுவோம் அப்படின்னு கூப்பிடுறது மைக்கை கழட்டி வச்சுட்டு அது வந்து ஃபன்னுக்காக பண்றதா? அதுக்கப்புறம் கண்ணாடிக்கு வெளியில நின்னுட்டு உம்மா அப்படின்னு முத்தம் கொடுக்கறது ஃபன்னுக்காக பண்றதா? அதுக்கப்புறம் அந்த குதிரை ஏறுறது வந்து ஃபன்னுக்காக பண்றதா? எல்லாத்தையும் ஃபன்னுக்காக எடுத்துக்கணும். You guys want to normalise everything. You want to, அதானே வேணும் உங்களுக்கு. எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ணி இந்த சொசைட்டில எவ்ரி திங் is right அப்படின்னு சொல்லி எந்த பவுண்டரிஸும் இருக்கக்கூடாது, எந்த எல்லைகளும் மனிதன் இருக்க இருக்கக்கூடாது. யார் வேணாலும் யார் கூட வேணாலும் என்ன கன்றாவிய வேணா பண்ணிட்டு போகலாம். நீ என்னடா பொண்ணுங்களை மட்டுமே நொட்ட சொல்லிட்டு உட்காந்துருக்கிற, அங்க இருக்கிற ஆம்பளைங்கள்லாம் ரொம்ப யோக்கியமா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வியை என்கிட்ட முன்வைக்கலாம். அவனுங்களும் காஜி வெறி பிடிச்சிதான் சுத்திட்டு இருக்கிறானுங்க. இந்த கமருதீன் அப்படின்றவன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்ததுக்கு காரணமே அரோராக்காக தான். அடடடடா டே, வாழ்க்கையில அவனுக்கு மிகப்பெரிய லட்சியங்கள் இருக்குடா. ஆக்டர் ஆகணும், அங்க போகணும், இங்க போகணும், இவ்வளவு பெரிய உயரத்துக்கு போகணும்னு. ஆனா ஒரு பொண்ணுக்காக பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்த பாத்தியா, அதுவும் எப்படிப்பட்ட பொண்ணு, வெளியில பாய் ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள வந்து துஷாரை வந்து கரெக்ட் பண்ணிக்கிட்டு வாட்டர்மெலன் ஸ்டார் கிட்ட முத்தம் கொடுத்துக்கிட்டு இப்படிப்பட்ட பொண்ணுக்காக நீ பிக் பாஸ் வந்ததை நினைச்சு உன் மூஞ்சில நீயே காரி துப்பிக்க. ஏன்னா உன்னை மத்தவங்க காரி துப்பிடக்கூடாதுல்ல. இந்த கமருதீன் அப்படின்றவனை சென்டர்ல நிக்க வச்சு இந்த பிக் பாஸ் ஆடியன்ஸை சுத்தி நின்று ஒன் டூ த்ரீ டூ அப்படின்னு துப்புவாங்கல்ல. இவ்வளவு எச்சிய எங்கடா ஸ்டாக் வச்சிருந்தீங்க? ஆத்துல குளிச்சிருக்கேன், சேத்துல குளிச்சிருக்கேன், கம்மாயில குளிச்சிருக்கேன், கிணத்துல குளிச்சிருக்கேன், எச்சியில இன்னைக்கு தாண்டா குளிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பலூன் அக்காக்காக இவன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தானா. இவனை எச்சிய காரி துப்பாம வேற என்னங்க பண்ண முடியும்? சரி, இவன் ஒரு பக்கம் இப்படி அப்படின்னு பார்த்தா இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் அவன் பொண்ணுங்கன்னா ஜொல்லு விட்டுட்டு அலைகிறான். அதுவும் அரோரா சின்க்ளர்ல மூஞ்சிய போய் பக்கத்துல வச்சுக்கிட்டு நீங்க கியூட்டா அழகா இருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கிளிக் ஒன்று பண்றாப்ல. அப்படியே போட்டோ எடுத்து அதை எடிட்டிங் எல்லாம் போடுறாங்க. ஏண்டா அவன் ஒரு பக்கம். அடுத்து துஷார், இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்ற மாதிரி மூஞ்சி இருக்கே தவிர இவன் வந்து இது பண்றது எல்லாத்தையும் அலோவ் பண்ணிட்டு இருக்கான் ஒரு விஷயத்தை தவிர.
ஆனா மவனே துஷாரு, நீ மட்டும் அந்த பொண்ணு கூப்பிட்டு நீ அந்த வாஷ்ரூமுக்குள்ள போயிருந்த உன்னுடைய கரியரை காலி பண்ணியிருப்பாங்க, இழுத்து மூடியிருப்பாங்க. அரோரா சின்க்ளேரிடம் ரூமுக்குள் புகுந்த துஷார். அரோரா சின்க்ளேர் என்னென்ன டைட்டில் நம்மளே வச்சிருப்போம்னு தெரியாது. அந்த அளவுக்கு டோட்டலா உன்னுடைய கரியர் அப்படின்றது க்ளோஸ் ஆயிருக்கும். நல்ல வேளை நீ எஸ்கேப் ஆயிட்ட. இப்பயும் ஒன்றும் தப்பு இல்லை. தயவு செஞ்சு உன்னை பார்த்தா இரநூறு வருஷம் வாழ்ற மாதிரி தெரியுது. தயவு செஞ்சு ஓடி போயிரு அந்த பிள்ளைய விட்டு. பிக் பாஸும் காரி துப்பி நீ என்னடா பண்ணி கிழிச்ச, உன் வீட்டு தலை போஸ்டிங்கை உன்கிட்ட இருந்து நான் புடுங்குறேன்ற அளவுக்கு போயிருக்காருன்னா, இவன் எந்த அளவுக்கு தன்னுடைய தலைமை பண்பு, நம்ம ஒரு பொறுப்புல இருக்கோம், கேப்டனா இருக்கோம் அந்த வீட்டுக்கு, அதெல்லாம் மறந்துட்டு ஆரோரா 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 அப்படின்னு இவன் சுத்திக்கிட்டு இருந்திருப்பான்றதை யோசிச்சு பார்க்கணும். அப்ப பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நம்ம ஏன் வந்தோம், எதுக்கு வந்தோம் அப்படிங்கிறத இருக்கிறவெல்லாம் மறந்துட்டு இந்த ஆரோராவோட சேர்ந்து லவ் கண்டென்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அரண்மனை படத்துல வரும், எதுக்கு வந்தோனே தெரியாம சமயக்காரனாவே மாறிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி. இப்ப ஆரோரா பின்னாடி இவங்க மூணு பேரும் போயிட்டு இவங்களுடைய கேம் பிளேன்றது டோட்டலி ஸ்பாயில்டு. இதுல இருந்து இவனுங்க மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். இப்ப ஆரோரா கண்டிப்பாக seventy plus days Bigg Boss வீட்டுக்குள் இருக்க போறது உறுதி. ஏன்னா மூணு பேருடைய கேம் ஸ்பாயில் ஆகும். இப்ப நீங்க ஆரோராவை வெளியில எடுத்தீங்கன்னா வாட்டர்மெலன் ஸ்டார், கமருதீன், அதுக்கப்புறம் வந்து துஷார், இந்த மூணு பேரோடையும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேமை இந்த பொண்ணு கிரியேட் பண்ணி வச்சிருச்சு. ஆக மொத்தம் போட்ட திட்டங்கள் கை கூடும் நாள் வந்ததே அப்படின்னு ஆரோரா இதை பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஆதிரை இன்னொரு பக்கம் எஃப்ஜேவோட அவங்களுடைய பாண்டிங்கை ரொம்ப ஸ்ட்ராங்காக கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வெளியே எடுத்தோம்னா ஷோ ஓடாது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு பிக் பாஸ் ஆடியன்ஸை கொண்டு வந்து விட்டுருக்காங்கன்றது தான் மறுக்க முடியாத உண்மை. இப்போ சென்ட் அவுட் அரோரான்னு நம்ம பேசலாம், சென்ட் அவுட் ஆதிரைன்னு பேசலாம். அவங்க போயிட்டாங்கன்னா அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய இந்த ஆண்களுடைய கேம் பிளே கண்டிப்பாக ஸ்பாயில் ஆகும். இப்போ இருக்கிற அளவுக்கு ஆக்டிவாக இவனுங்க கண்டென்ட் கொடுப்பானுங்களான்னு மாட்டானுங்க. அப்போ தங்களுடைய இடத்தை ஆதிரை மற்றும் ஆரோரா சின்க்ளேர் உறுதி செய்து கொண்டார்கள் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ மூலமாக நான் சொல்ல வருகிறேன். இந்த ஆரோரா சின்க்ளேர் எல்லை மீறி ஆண்கள்கிட்ட பழகி வரக்கூடிய இந்த விஷயத்தை பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கொட்டுங்கோ. துப்புறவங்க துப்புங்கோ. அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் கண்டென்ட்டுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye.